Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends, India vs New Zealand final ODI மேட்சில் இந்தியா 35 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை அடிச்சு தூக்கி மெர்சலா வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச் பற்றி சற்று முன் ஒரு பிக் அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை மின்னல் வேகத்தில் பார்க்கலாம். நேற்று ஃபைனல் ODI மேட்சில் இந்தியா நியூசிலாந்து டீமிற்கு 50 ஓவரில் 252 ரன்கள் டார்கெட் வைத்தனர். பின்னர் மீடியமான இலக்கை சேசிங் பண்ணிய நியூசிலாந்து அந்த அணியின் முதுகெலும்பான கேன் வில்லியம்சன் நிதானமாக பிளே செய்து ரன் ரேட்டை சீராக உயர்த்தினார். அந்த தருணம் கீப்பர் தோனி பின்னால் இருந்து ஓவர் ஸ்பெல்லுக்கு வந்த கேதர் ஜாதவிடம் MS Dhoni Williamson விக்கெட்டை மிக விரைவாக வீழ்த்த வேண்டும் என்றும் சில பல ஐடியாக்களை அடிக்கடி கேதர் ஜாதவிடம் கொடுத்து கொண்டே இருந்தார். இதில் குறிப்பாக இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு புரியக்கூடாது என்று ஹிந்தியில் தான் பின்னால் இருந்து அதிக ஆலோசனை வழங்குவார். அப்படி அடிக்கடி வில்லியம்சன் விக்கெட் மிகவும் முக்கியம் என்று ஹிந்தியில் கேதர் ஜாதவிற்கு ஐடியா கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லாஜிக்கே இருக்கு. கேதர் ஜாதவிற்கு ஹிந்தி அவ்வளவாக தெரியாது. இதை புரிந்த MS Dhoni bowler லைனுக்கு சென்று கேதர் ஜாதவிற்கு இங்கிலீஷில் ஆலோசனை வழங்கினார். ஆனால் அது பவுலிங் வீசும்போது இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு புரிந்துவிடும் என்பதால் திடீரென்று நம்ம தல தோனி கேதர் ஜாதவின் தாய்மொழியான மராத்தி மொழியில் சராமாரியாக பேசி சூப்பரான ஐடியா கொடுத்துள்ளார். பின்னர் தோனி ஆரம்பத்திலிருந்து என்ன பிளானிங் செய்தாரோ அதை கேதர் ஜாதவிற்கு அவரது தாய்மொழியில் நன்றாக புரிய வைத்து கேன் வில்லியம்சன் விக்கெட்டை மெர்சலாக வீழ்த்தினர். இந்த சம்பவம் குறித்து கேதார் ஜாதவ் பேசியது, திடீரென்று MS Dhoni எனது தாய்மொழி மராத்தியில் பேசியது என்னை பிரமிக்க வைத்தது என்றோ, எனது தாய்மொழியில் MS பேசும்போது அது எனக்கு மிகவும் எளிதாக புரிந்தது, அதுதான் MS என்று குறிப்பிட்டுள்ளார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, அவரவருக்கு என்ன மொழி புரியுமோ அதை ஒரு கேடயமாக பயன்படுத்தி MS Dhoni Williamson விக்கெட்டை சாதுரியமாக வீழ்த்திய MS தோனியை பற்றி உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.